தமிழ் மக்களுக்கு வணக்கம். நான்காம் தூண் சமூக ஊடகத்தின் வழியா உங்க எல்லாரையுமே பார்க்கறதுல பெரும் மகிழ்ச்சி. எத்தனையோ மீடியாக்கள் tamilnadu முழுக்க இயங்கிட்டு இருந்தாலுமே கூட நான்காம் தூண் அப்படின்ற சமூக ஊடகம் தொடங்குறதுக்கான காரணம் என்ன அப்படின்ற கேள்வி உங்க எல்லார் மத்தியிலும் கண்டிப்பா எழும். அதற்கான பதிலளிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த சேனலோட முதல் வீடியோ. இந்த சேனலோட நோக்கம் வந்து நடுநிலை தவறாம துரிதமா பல செய்திகளை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், சார்பு நிலை எடுக்காம உண்மையான செய்திகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற அடிப்படை கருத்தையில கொண்டு தான் இந்த சேனல் தொடங்கப்பட்டிருக்கு. இந்த சேனலோட பல்வேறு விஷயங்களை வந்து அடுத்தடுத்து நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ வாங்க போகலாம். tamilnadu முழுக்க எத்தனையோ நியூஸ் சேனல் இருந்தாலும் மக்கள் மனதில் நியூஸ் சேனல் மீதான நம்பகத்தன்மை நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வருது. அந்த நம்பகத்தன்மையை பெறுவதற்காகவும் மக்கள் மனதில் நம்பகத்தன்மை விதைப்பதற்காகவும் தான் இந்த நான்காம் தூண் என்ற இந்த பத்திரிகை வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இந்த சமூக ஊடகத்துடைய பெயர் விளக்கம் என்ன அப்படின்ற ஒரு கேள்விதான் மக்கள் மத்தியில இருக்கும். அதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னா, வீடு கட்டும்போது தூண்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தூண்லாம் இது கிடையாது. இது வந்து பில்லர் ஆஃப் டெமோக்ரஸின்னு சொல்லுவாங்க. அதாவது ஜனநாயகத்தினுடைய நான்கு தூண்கள். அதுல வந்து முதல் தூண் அப்படின்னா அது வந்து லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி இல்லைன்னா வந்து பார்லிமெண்ட்டை வந்து சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து அங்கே பார்லிமெண்ட்ல நிறைவேற்றக்கூடிய சட்டங்களை வந்து எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய எக்ஸிக்யூட்டிவ் கமிஷன், அரசு அதிகாரிகளை வந்து சொல்லுவாங்க. மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடியது வந்து நீதித்துறை. நீதித்துறைக்கு அப்புறமா வந்து நான்காவதா மக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுத்தக்கூடிய ஊடகங்கள் தான் அந்த நான்காவது பில்லர் சொல்லுவாங்க. அதை வந்து ஜனநாயக முறைப்படி சரியா செய்திகளை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு அடிப்படை காரணத்தை மையமாக வச்சுதான் இந்த சேனல் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இந்த சேனலுக்கு மக்களாகிய நீங்கள் அனைவருமே வந்து உங்களுடைய ஆதரவை கொடுத்து இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். இந்த சேனல் வந்து தொடர்ந்து எல்லா சோஷியல் மீடியா பக்கங்களையும், குறிப்பாக ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், யூடியூப்னு எல்லா தளங்கள்லையுமே இயங்கிட்டு வருது. உங்களுடைய ஆதரவு கொடுங்கன்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.